Hello friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, என்னுடைய embroidering blouse and aari work blouse, patch work இதெல்லாம் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், இதான் எங்கள் பாப்பாவோட ப்ளவுஸு. அதாவது எங்கள் ஃப எங்கள் பாப்பா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஏஜுக்கு வந்தப்போ நான் ஒன் டே ஒன் டேன்னா எனக்கு கொஞ்சம் வேலையாக இருந்ததுனால நான் வந்து ஒரு ஒன் ஹவர் எடுத்துக்கிட்டு இருந்தேன் ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணுறதுக்கு. பாருங்கள், ஸ்டோன் வச்சு லேஸ் வச்சு பேட்ச் வச்சு சிம்பிளாக ஒரு ஒர்க் பண்ணியிருப்பேன். கொஞ்சம் ஸ்லீவில் ஹேங்கிங் கொடுத்துருப்பேன் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நெக்ஸ்ட் ப்ளவுஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோவை நீங்கள் எப்போதுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய விஷயங்கள் நான் சொல்லியிருப்பேன். கட்டிங்காக இருக்கட்டும், ஸ்டிச்சிங்காக இருக்கட்டும், இல்லை டிசைன் ப்ளவுஸாக இருக்கட்டும், இல்லை மிஷினை பற்றியாக இருக்கட்டும், இல்லை மிஷின் எம்ப்ராய்டிங் பற்றியாக இருக்கட்டும், அதாவது ப்ளவுஸு கட்டிங் ஸ்டிச்சிங் இல்லாமல் மிஷின் சம்மந்தமாக, ஸ்விங் மிஷின் சம்மந்தமாக எந்த உங்களுக்கு ப்ராப்ளம் இருந்தாலும் நீங்கள் என்ன கமெண்ட் பாக்ஸில் கேட்கலாம். அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப் மெசேஜும் பண்ணலாம். எல்லா ப்ராப்ளத்துக்கும் உங்களுக்கு நான் சால்வ் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இது எங்கள் பாப்பாவோட நெக்ஸ்ட்டு ப்ளவுஸ் தான் இது. இது வந்து செகண்ட் டைம் எங்கள் பாப்பாவுக்கு ஃபங்க்ஷன் வைக்கும்பொழுது ஸ்டிச் பண்ணேன். அதுக்கடுத்தது எங்கள் பாப்பாவோட ஆரி ஒர்க் ப்ளவுஸு. இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா பாப்பாவுக்கு அந்த சேரீ வேர் பண்ணும்போது சூப்பராகவே இருந்துச்சு. இது வந்து ஆரி ஒர்க்கு பாருங்கள், நானே வந்து பண்ணி எங்கள் பாப்பாவுக்கு ஸ்டிச் பண்ணி போடும்பொழுது எனக்கு உண்மையாக ஹாப்பியாகவே இருந்துச்சு. எங்கள் பாப்பாவுக்கு ஃபஸ்ட் டைம் நான் வந்து ஆரி ஒர்க் பண்ண ப்ளவுஸ் தான் இது. ரொம்ப அழகாக இருக்கும். நான் என்னுடைய டெய்லரிங் ஷாப்பில் எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து நான் அந்த மற்ற இந்த எம்ப்ராய்டிங் ஒர்க்கு, இந்த ஆரி ஒர்க்கு அதெல்லாம் நான் வீட்டுக்கு வந்து ஒர்க் பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாகவும் இருக்கும், கொஞ்சம் சோர்வாகவும் இருக்கும். இருந்தாலும் நான் வந்து தனிப்பட்ட முறையில் இன்றைக்கி இந்த அளவுக்கு நான் உழைச்சி என்னுடைய சொந்த காலில் நிற்கிறதுக்கு காரணமே என்னுடைய ஹஸ்பண்டும் என்னுடைய பிள்ளைங்களும் தான். நான் எனக்கு ரொம்பவுமே எனக்கு வீட்டு வேலைகள்லாம் ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க. இது வந்து என்னுடைய ப்ளவுஸு. இது ஆரி ஒர்க் ப்ளவுஸ் தான். உங்களுக்கும் இது போல் வேணும் ப்ளவுஸ், ஆரி ஒர்க் ப்ளவுஸாக இருக்கட்டும், இல்லை எம்ப்ராய்டிங் ப்ளவுஸாக இருக்கட்டும், இல்லை பேட்ச் ஒர்க்காக இருக்கட்டும், இல்லை நார்மல் ப்ளவுஸாக இருக்கட்டும், உங்களுக்கு எந்த ப்ளவுஸாக இருந்தாலும், உங்களுக்கு எந்த டிசைனாக இருந்தாலும் நீங்கள் எனக்கு கொரியரில் போட்டு விடுங்க. நான் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொரியரில் திரும்ப அமுச்சு விட்றேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பேன். அந்த நம்பருக்கு எனக்கு கால் பண்ணிவிட்டு அட்ரஸ் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் அதுக்கு எனக்கு சென்ட் பண்ணுங்கள். இந்த ஸ்லீவ்லலாம் ரொம்ப சூப்பராகவே போட்டிருப்பேன். அது என்ன ஃப்ரெஞ்சு நாட்டு பீடு ஸ்டோனு திலகம் ஷேப்பில் குந்தன் ஸ்டோனில் ஸ்டிக் பண்ணி ஸ்டிச் பண்ணியிருப்பேன். ரொம்ப நல்லாவும் இருக்கும். ஸ்லீவில் கோதுமை பீடு கொடுத்துருப்பேன். கோதுமை பீடும் ஃப்ரெஞ்சு நாட்டும் கொடுத்துருப்பேன். கொஞ்சம் சக்கரை வச்சு மூக்குத்தி ஸ்டோனு வச்சுருப்பேன் பாருங்கள்.
எப்போதுமே உங்களுக்கு ஒரு முக்கியமான முக்கியமான விஷயம் சொல்கிறேன். அது என்னென்னா, என்னுடைய தவறு தான். அந்த தவறை நீங்களும் செய்யக்கூடாது. நான் செஞ்ச தவறை நீங்களும் பண்ணக்கூடாது. என்னென்னா, அந்த ஆரி ஒர்க் ப்ளவுஸ்லாம், ஆரி ஒர்க் ப்ளவுஸாக இருக்கட்டும், இல்லை ஸ்டோன் வச்சு பேட்ச் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணுற அந்த ப்ளவுஸாக இருக்கட்டும், எதாக இருந்துமே இந்த மிஷினில் போடுறது, இல்லை நல்லா சர்ஃபு போட்டு கும்மி துவைக்கிறது, அந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ண வேணாம். லைட்டாக சர்ஃபு வச்சு இப்படி நனைச்சி நம்ம வந்து போட்டாலே போதும். அது மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி ப்ளவுஸ் எல்லாம் நல்லா நிழலில் போடுங்க. அப்படி இல்லைன்னா நைட்டில் நீங்கள் வந்து வாஷ் பண்ணலாம். அப்படிங்கும்போது நம்ம கிளாத்தும் சரி, நமக்கு அதில் வச்சுக்கிற ஸ்டோனாக பீடாக எதுவாக இருந்தாலும் நமக்கு வெளுக்காமல் கரெக்டாக இருக்கும். இது எம்ப்ராய்டிங் ஒர்க்கு, மிஷின் எம்ப்ராய்டிங். பாருங்கள், அழகாக ஒரு சின்ன ஒரு ஃப்ளவர் போட்டு அதில் திலகம் ஷேப்பில் கோல்டன் கலரு அந்த ப்ளவுஸில் வர்றதுனால கோல்டன் கலரு திலகம் கொடுத்துருப்போம். அப்புறம் கனகாம்பரம் கலரு அதுக்கு சேரீ, அதனால் கனகாம்பரம் கலரில் நடுப்புற திலகம் ஷேப் கொடுத்துருப்போம். நடுப்புற நடுப்புற அதில் மிரர் ஒட்டியிருப்போம். அந்த கையில் ஸ்லீவில் வந்து ரவுண்ட் ஷேப் வர்றதுனால சக்கரம்பெல்லாம் சும்மா போட்டு அதில் த்ரெட் ஒர்க் நடுப்புற கொடுத்துருப்போம். அது கொஞ்சம் போப் மாதிரி நல்லாயிருக்கும். அந்த பவு அப்படியே ஒரு மாதிரி நல்லாயிருக்கும், சாஃப்டாக. அந்த எம்ப்ராய்டிங் த்ரெட் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் கொடுத்துருந்த அந்த ஒர்க்கு. பாருங்கள், ரெண்டு ஸ்லீவ்லுமே அந்த ஃப்ளவர் நல்லாயிருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே போல் நெக் சைடும் நான் கொடுத்துருப்பேன். கனகாமரம் கலர் சேரீங்கிறதுனால நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இதுவும் எம்ப்ராய்டிங் ஒர்க்கு தான். இதோட சேரீ வந்து பிங்க் கலரு, அதனால் நான் பிங்க் கலரில் வந்து அந்த ஃப்ளவர் போட்டிருப்பேன். பிங்க் கலர் போட்டு ஒரு கொடி டிசைன் தான், ஒரு அழகான கொடி டிசைன் நல்லாவே இருக்கும். பாருங்க, அந்த கொடி டிசைனுக்கு நடுப்புறவும் அந்த ஃப்ளவர்லேயும் மூக்குத்தி ஸ்டோன் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அப்புறம் அந்த ஸ்லீவ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சூப்பராக ஒரு கொடி டிசைன் பண்ணி நடுப்புற அந்த சக்கரையில் மூக்குத்தி ஸ்டோனு ஒட்டியிருப்பேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னும் அந்த பிங்க் கலர் திலகத்தில் கோல்டன் கலரில் கொடுத்துருந்தா இன்னும் நல்லாவே இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி ப்ளவுஸ் வேணுமா? எனக்கு நீங்கள் கொரியர் அனுப்புங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஸ்டிச் பண்ணி உங்களுக்கு திரும்ப ரிட்டன் கொரியரில் போட்டுறேன். ஆரி ஒர்க்கில் எந்த டிசைனாக இருந்தாலும் பரவாயில்ல, பல்லாக்கா டிசைனாக இருக்கட்டும், இல்லை ஹஸ்பண்ட் அண்டு கப்புள்ஸ் அந்த மாதிரி டிசைனாக இருக்கட்டும், எந்த உங்களுக்கு ப்ரைடல் என்கேஜ்மெண்ட் மேரேஜ் உங்களுக்கு ப்ளவுஸாக இருக்கட்டும், நீங்கள் எதாக இருந்தாலும் எனக்கு டிசைனோட நீங்கள் கிளாத்தை நீங்கள் எனக்கு சென்ட் பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஸ்டிச் பண்ணி உங்களுக்கு டைமிங்க்கு உங்களுக்கு நான் அனுப்பி விட்ருவேன். பாருங்கள், நான் காமிக்கிற ஒவ்வொரு ப்ளவுஸுமே நல்லாயிருக்கும். ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருப்பேன் ஆரி ஒர்க் ப்ளவுஸ்லாம்.
இந்த ப்ளவுஸை நான் இன்னும் வேர் பண்ணல, அதனால் அப்படியே இருக்குது. எனக்கு ரொம்பவும் பிடிக்கும். அதாவது நானே டிசைன் பண்ணி பார்த்து பார்த்து நான் வந்து அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இது என்னுடைய வந்து ப்ளவுஸ் தான், ஆரி ஒர்க் ப்ளவுஸு. இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் மிஷினில் போட்டதுனால கொஞ்சம் அந்த பீடு ஆன்டிக் பீடு தான் வச்சேன். அப்படி இருந்து நான் மிஷினில் ரெண்டு டைம் போட்டுட்டேன். அதனால கொஞ்சம் அப்படியே வெளுத்தா மாதிரி ஆகிட்டு. ரொம்ப சூப்பர் டிசைன். இதையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். குந்தன் ஸ்டோன் வச்சு ஜர்தோசி வச்சு ரொம்ப சூப்பராக பண்ணியிருப்பான். பீகாக் ஸ்லீவில் ரெண்டு சைடும் வந்து பீகாக் தான் இருக்கும். பீகாக் வச்சு அதில் திலகர் ஷேப்பில் பீடு ஒட்டி கோல்டன் கலராக அந்த தோகைக்கெல்லாம் வச்சு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஜர்தோசி வச்சு தான் செம்மையாக பண்ணியிருப்பான். ஆனால் மிஷினில் போட்டு அது கொஞ்சம் டேமேஜாக ஆகிடுச்சு. அந்த பீடு அந்த ஸ்டோன்லாம் கொஞ்சம் ரெண்டு மூணு விழுந்துட்டு அந்த பீடெல்லாம் கொஞ்சம் அப்படியே வெளுத்தா மாதிரி ஆகிட்டு. நீங்களும் தயவுசெய்து அந்த மாதிரி மிஷினில் போடாதீங்க, வெயிலில் காய வைக்காதீங்க. நெக்ஸ்ட்டு இந்த ப்ளவுஸை பாருங்கள். இதுவும் வந்து என்னுடைய எம்ப்ராய்டிங் மிஷினில் பண்ணின டிசைன் தான். அந்த நாட்டை அந்த ரோப்பை பாருங்கள். அந்த நாட்டை அந்த கிளாத்தில் சும்மா லைட்டாக ஒரு செக்குடு ஒன்று போட்டு அதை கொஞ்சம் போட்டேன். நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக நீங்கள் உங்களுக்கு எந்த கொஸ்டினாக இருந்தாலும் என்கிட்ட கேட்கலாம், நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். எந்த டைமாக இருந்தாலும் பரவாயில்ல. நீங்கள் வாய்ஸ் மெசேஜும் பண்ணலாம், இல்லை நார்மலாக நீங்கள் ஃபோன் பண்ணி என்கிட்ட டவுட் கேட்கலாம். மெயினாக வந்து மிஷினை பற்றி நீங்கள் கேட்கலாம், இல்லை நீங்கள் டைலரிங் பற்றி கேட்கலாம். நிறைய பேர் வந்து டைலரிங் கற்றுக்கணும், எனக்கு டைலரிங் கற்றுக்க ஆசையாக இருக்குது, வெளியில் போயிட்டு என்னால் கற்றுக்க முடியல, நான் வீட்டில் இருந்து கற்றுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்னுடைய சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை நீங்கள் பார்க்கும்பொழுது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ நான் சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு புரியும், உங்களுக்கு லைஃபுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அதனால் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் எல்லா ப்ளவுஸும் காமிச்சிட்டேன். இதில் ஸ்லீவில் வந்து அந்த க்ரீன் கலர் ப்ளவுஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் உள்ள டிசைனை தான் அந்த பேட்டர்ன் அப்படியே இருந்துச்சு. அதனால அப்படியே அந்த ப்ளவுஸில் உள்ள பேட்டர்னை தூக்கி இதில் நான் வந்து மார்க்கிங் பண்ணி நான் இதில் ஸ்டிச் பண்ணிட்டேன். என்னென்னா அதில் ஆரி ஒர்க்கு, இதில் வந்து எம்ப்ராய்டிங் ஒர்க்கு.
ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த பிங்க் கலர் ப்ளவுஸோட சாரீ ப்ளூ கலரு எனக்கு ரொம்ப பிடிக்கும், நல்லாவும் இருக்கும். அது நான் வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோவில் நான் போடும்போது நான் காமிச்சிருக்கேன். அந்த பிங்க் கலர் ப்ளவுஸு நல்லாயிருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுபோல் அந்த க்ரீன் கலர் ஆரி ஒர்க் ப்ளவுஸையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க போன வீடியோவில். என்னுடைய வீடியோ பார்க்கும்போது தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதிய புதிய தகவலும் நிறைய டிப்ஸும் நான் சொல்லுவேன். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். நீங்கள் என்னுடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay friends, thank you.